மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இருபத்தி நாலு இருபத்தி ஏழு நினைவு நாளை போற்றும் குரு பூஜை நடந்தது. அந்த குரு பூஜையில் வந்து இது வரைக்கும் முதலமைச்சரோ, அதாவது தமிழ்நாடு முதலமைச்சரோ, பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தோ இல்லை ஏடிஎம்கேல இருந்தோ, இதில் அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் வந்து காளையார்கோவிலுக்கோ திருப்பத்தூருக்கோ வரவில்லை. அரசு விழாவில் வந்து அரசு அதிகாரிகள் வந்து திருப்பத்தூரில், அதுவும் ஐயா மருதுசேனை தலைவர் ஆதியார் அவர்கள் வந்து வந்தாங்க. வந்து குரு பூஜை சிற சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இப்போ தேவர் ஜெயந்திக்கு வந்து அனைத்து கட்சியினருமே அனைத்து கட்சியினருமே தேவர் ஜெயந்திக்கு வந்திருக்காங்க.